அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மதுல்லாஹி வ பரகாதுஹு. அன்பும் மரியாதையும் கொண்ட சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நம்மில் பலர் உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கும் ஒரு பெரிய விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அது கவலை, மன அழுத்தம், பயம், எதிர்காலம் பற்றிய அச்சம், குடும்ப பிரச்சினை, உடல்நல பிரச்சினை, பணத்தட்டுப்பாடு, வேலை நிலைத்தன்மை இல்லாமை, மனிதர்களின் சதி, பின்னால் பேசுதல், இவை எல்லாம் ஒருவரின் மனதை தினமும் மெதுவாக அழுத்திக் கொண்டே இருக்கும். சில நேரங்களில் நம்மால் யாரிடமும் சொல்ல முடியாது. இரவில் தலையை தலையணையில் வைத்தால் கூட மனம் அமைதியாக இருக்காது. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு மூமினுக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? அல்லாவின் திருநாமங்கள். அல்லாஹ்வுக்கு அழகான நாமங்கள் உண்டு. அவற்றில் ஒவ்வொரு நாமத்திலும் தனித்துவமான அர்த்தமும் ஆற்றலும் பாதுகாப்பும் இருக்கிறது. இன்று நாம் பார்க்கப் போகும் அற்புதமான திருநாமம் யா முஹைமினு. முஹைமின் என்றால் அனைத்தையும் கண்காணிப்பவன், அனைத்தையும் பாதுகாப்பவன், அனைத்தையும் மேலிருந்து அறிந்தவன், எதுவும் அவனுக்கு மறைவு அல்ல. நம்முடைய உள்ளத்தின் சின்ன சிந்தனையும் அவனுக்கு தெரியும். யாராவது நமக்கெதிராக சதி செய்தாலும், யாராவது நமக்கு தீங்கு நினைத்தாலும், யாராவது நம்மை பற்றி பின்னால் பேசினாலும் எல்லாம் அவனுக்கு தெரியும். அந்த அல்லாஹ்வை நாம் யா முஹைமினு என்று அழைக்கும்போது நாம் அவனது பாதுகாப்புக்குள் நுழைகிறோம். முதலாவது அமல் பற்றி கவனமாக கேளுங்கள். தினமும் 145 முறை யா முஹைமினு என்று ஓதி வருபவருக்கு அல்லாஹ் ஒரு விசேஷமான பாதுகாப்பை அளிப்பான் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இந்த திக்ரை ஆரம்பிப்பதற்கு முன் 3 முறை சலவாத் ஓதுங்கள்.
اللهم صل على محمد وعلى آل محمد وسلم.
என்று 3 முறை ஓதுங்கள். அதன் பிறகு மனதை குவித்து 145 முறை யா முஹைமினு என்று சொல்லுங்கள். முடிவில் மீண்டும் 3 முறை என்று சலவாத் ஓதுங்கள்.
اللهم صل على محمد وعلى آل محمد وسلم.
இந்த அமலை தொடர்ந்து செய்து வருபவருக்கு அல்லாஹ் ஒரு வகையான உள்ளுணர்வை கொடுப்பான். யாராவது அவருக்கு கெடுதி நினைத்தால் அவர் உள்ளத்தில் ஒரு எச்சரிக்கை உணர்வு உருவாகும். யாராவது சதி செய்தால் அல்லாஹ் அதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவான். அவரைச் சுற்றி நடக்கும் விஷயங்களில் மறைவு குறையும். இது மாயை அல்ல, இது அல்லாவின் பாதுகாப்பு. நாம் அல்லாஹ்வை நம்பி அவன் திருநாமத்தை பிடித்துக் கொள்கிறோம். அவன் நம்மை கைவிட மாட்டான். ஒருவன் யா முஹைமினு என்று அழைக்கும்போது, என் இறைவா, அனைத்தையும் அறிந்தவனே, என்னையும் காப்பாற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். இரண்டாவது அமல் கவலையில் இருக்கும் நபர்களுக்காக. இன்று பலர் வெளியில் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளத்தில் அழுவார்கள். மனச்சோர்வு, பயம், எதிர்கால அச்சம், கடன் சுமை இவை மனதை நசுக்கிவிடும். இப்படிப்பட்ட ஒருவர் தினமும் 129 முறை யா முஹைமினு என்று ஓதி வந்தால் அல்லாஹ் அவரது கவலையை மெதுவாக அகற்றுவான். இந்த திக்ரை செய்யும் போது மனதில் அல்லாவின் மேல் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். என் இறைவா, நீ அனைத்தையும் கண்காணிப்பவன். என் நிலையும் உனக்கு தெரியும். என் இதயத்தின் வலியும் உனக்கு தெரியும் என்று உள்ளத்தில் நினைத்து கொண்டு ஓதுங்கள். திக்ர் என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல. அது ஒரு இணைப்பு. அடிமையும் இறைவனும் இடையே உள்ள ரகசிய உரையாடல். நாம் யா முஹைமினு என்று சொல்வதெல்லாம் நம்முடைய கவலைகளை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறோம்.
கவலை இருந்த இடத்தில் அமைதி வரும். பயம் இருந்த இடத்தில் நம்பிக்கை வரும். இருள் இருந்த இடத்தில் வெளிச்சம் வரும். இது உடனடியாக நடக்காமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நடக்கும். அல்லாஹ் வாக்கு மாற மாட்டான். மூன்றாவது அமல் மிகவும் எளிதானது. அதிகமாக யா முஹைமினு என்று திக்ர் செய்து கொண்டே இருங்கள். நடக்கும்போது, வேலை செய்து கொண்டிருக்கும்போது, சமையல் செய்யும் போது, வாகனம் ஓட்டும்போது, ஓய்வு நேரத்தில் உங்கள் நாவை இந்த திருநாமத்துடன் பழக்கப்படுத்துங்கள். மனிதர்கள் நம்மை பாதுகாக்க முடியாது. பணம் நம்மை முழுமையாக பாதுகாக்க முடியாது. பதவி நம்மை காப்பாற்ற முடியாது. ஆனால் அல்லாஹ் பாதுகாத்தால் யாராலும் தீங்கு செய்ய முடியாது. யா முஹைமினு என்று அதிகம் ஓதுபவருக்கு அல்லாஹ் சகல விதமான பாதுகாப்பையும் வழங்குவான். உடல் பாதுகாப்பு, மன பாதுகாப்பு, குடும்ப பாதுகாப்பு, கண்ணேற்றத்திலிருந்து பாதுகாப்பு, சதியிலிருந்து பாதுகாப்பு அனைத்தும் அவன் கையில். நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், திக்ர் செய்வது ஒரு ஒப்பந்தம் போல. நாம் அல்லாஹ்வை நினைத்தால் அல்லாஹ் நம்மை நினைப்பான். நாம் அவனை அழைத்தால் அவன் பதில் அளிப்பான். நாம் அவன் பாதுகாப்பை நாடினால் அவன் தனது அருளால் நம்மை மூடி விடுவான். இந்த உலகத்தில் யாரும் முழுமையாக நம்மை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அல்லாஹ் நம்மை முழுமையாக அறிந்தவன். அதனால் தான் யா முஹைமினு என்ற திருநாமம் ஒரு மூமினுக்கு ஒரு கவசம். அன்பானவர்களே, இந்த அமல்களை இன்று ஆரம்பியுங்கள். ஒரு நாள் செய்து விட்டு விடாதீர்கள். தொடர்ந்து செய்து பாருங்கள். மாற்றத்தை நீங்கள் உணருவீர்கள். அல்லாஹ் நம்மை அவன் பாதுகாப்புக்குள் சேர்த்திடுவானாக. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய உரைகள் உங்களுக்காக தொடர்ந்து வரும். அல்லாஹ் நம்மை எல்லோரையும் நன்மை பாதையில் நிலைத்திருக்கச் செய்வானாக.